இதோ மீண்டும் மலர்ந்து விட்டது ஒரு குழந்தைகள் தினம். இது உங்களுக்கான தினம். மலர்களே தங்களுக்கு மாலை சூடிக்கொள்ளும் தினம். குயில்களே தங்களுக்காய் இசை விழா நடத்தும் தினம். நாளைய சிகரங்களின் கிரீடங்கள் நீங்கள். நீங்கள் நாளைய வனத்துக்கான இன்றைய விதைகள், நாளைய கடலுக்கான இன்றைய துளிகள். செதுக்குவதை பொறுத்துதான் சிலைகள் வடிவாகும். உங்களை கவனமாய் செதுக்கும் கல்வி உளி எங்களிடம் இருக்கிறது. பொறுமையாய் காத்திருங்கள். காத்திருக்கும் பாறைகளே சிலைகளாகும். முரண்டு பிடிப்பவையோ உடைந்து தெறிக்கும். நீங்கள் மலர்கள். எந்த வாசனையை உங்களில் ஊற்றுகிறோமோ அதுவே உங்கள் சொந்த வாசனையாக போகிறது. நேசத்தின் வாசனையை உள்ளத்தில் நிறையுங்கள். நீங்கள் வானத்தையும் வனையும் வல்லமை படைத்தவர்கள். விரல்களை டிஜிட்டல் கருவிகளில் ஒட்டி வைக்க வேண்டாம். வாழ்க்கை ஸ்மார்ட் போன்களில் இல்லை. அவை உங்கள் வலிமையை அழிக்கும் மௌன சாத்தான்கள். வளரும் வரைக்கும் விலக்கியே வையுங்கள். விரைவில் தூங்கி விரைவில் எழுங்கள். உடலை மதித்து பயிற்சி எடுங்கள். நல்ல உணவால் நலத்தை பெறுங்கள். நீங்கள் குயவன் கை களிமண். வனையும் பொறுப்பு எங்களிடம் இருக்கிறது. எங்கள் கரங்களை விட்டு நழுவாமல் இருங்கள். வழிகளை விட்டு வழுவாமல் இருங்கள். நீங்கள் அட்சய பாத்திரங்கள். உச்சமானதை மட்டுமே உள்ளத்தில் மிச்சமின்றி நிறையுங்கள். பிரபஞ்சத்தின் பரவசமாய் புன்னகையை உயிருக்குள் நிரப்பியே வைத்திருங்கள். அனைவருக்கும் மீண்டும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துகள். நன்றி.